பிரியங்காவினுடைய திருமணத்தில் கலந்து கொள்ளாத MaKaPa ஆனந்த், ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறது குறித்த விவரம் இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பிரியங்காவினுடைய திருமணம் இப்போ ரீசெண்டாக தான் நடந்துச்சு. தன்னுடைய காதலர் டிஜே வசி அப்படிங்கிறவரை பிரியங்கா திருமணம் செஞ்சாங்க. ரொம்பவே விமரிசையாக இவங்களுடைய திருமணம் நடந்துச்சு. விஜய் டிவி பிரபலங்களான அமீர், பாவனி, நிரூப், அசார், மதுமிதா இவங்க எல்லாருமே பிரியங்காவினுடைய திருமணத்தில் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஃபோட்டோக்கள் கூட வெளிவந்து பயங்கரமாக வைரலாச்சு. இந்த நிலையில் பிரியங்காவினுடைய நெருங்கிய நண்பரும் தொகுப்பாளருமாக இருக்கிற MaKaPa ஆனந்த் பிரியங்காவினுடைய திருமணத்தில் கலந்து கொள்ளலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. திருமணத்திலிருந்து அவருடைய ஃபோட்டோக்கள் எதுவுமே வெளிவராத காரணத்தினால MaKaPa ஆனந்த் அந்த திருமணத்தில் கலந்துக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் பிரியங்காவினுடைய திருமணம் நடந்த அன்று MaKaPa ஆனந்த் அவர்கள் தன்னுடைய திருமண நாளை கொண்டாடுறதுக்காக குடும்பத்தோட வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு. இதனால தான் MaKaPa ஆனந்தால பிரியங்காவினுடைய திருமணத்தில் கலந்துக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியான தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.